போதும், கொஞ்சம் சுண்டுனாவே. குழம்பு கேட்டேன்லண்ணா.
ம். கிரேவி ரெடி ஆகிவிட்டது. ஈரல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ரெண்டு ஈரல் பெரிய ஈரல் அப்படியே போட்டிருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பரோட்டாவோட சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டையம்பட்டியில் போய் ஒரு முழு வாத்து வாங்கி அதை வந்து வாத்து தான் கிரேவியாக பண்ணி கொடுத்துக்கிறாங்க. புரோட்டாவோட தொட்டு சாப்பிட போகிறேன். கறி வந்து அப்படியே வறுவலாட்டா கிரேவி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க மாதிரி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குது.
ஈரலா பெரிய ஈரலாக இருக்குது.
ஆ ஈரல் பாரு.
முழு ஈரல் அப்படியே இருக்குது. வாத்தோட ஈரல்.
ஆமாம் ஆமாம், அப்படியே ஈரல் கறி எல்லாம் இருக்குதுங்க.
ம் ம் ம்
இது வந்து சமைச்சு கொடுக்குறதுக்கு நானூற்றம்பது ரூபா ப்ரைஸ் ரேட்டு கொடுத்துக்கிறாங்க. நானூற்றம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஒரு உங்களுக்கு பிடிச்ச வாத்தை எடுத்து கொடுத்தீங்கன்னா அங்கே சமைச்சு கொடுத்துருவாங்கல்லாம். ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஈரல் சாப்பிட்றேன். முழு ஈரல் அப்படியே கொடுத்துக்கிறாங்க பாருங்க. சமைக்கிறப்பவே காரம் மீடியமாக போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுக்கிறாங்க. ரொம்ப அதிக காரம் வேண்டாம்னு சொன்னால் அதே மாதிரி கரெக்டாக இருக்குது. புரோட்டாவோட கறி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ம் அருமை. புரோட்டாவும் கட்டி கறி வாத்து கறி கொஞ்சம் கட்டியாகிறனால நல்லா மென்று சாப்பிடணுங்க. புரோட்டா வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா கா காடை கிரேவி கொடுத்துக்கிறாங்க. காடை கிரேவியில் கொஞ்சம் வாத்து கிரேவியில் கொஞ்சம் அப்படியே டச் பண்ணி சாப்பிட்லாம். அப்படியே சைடில் ஈரல் கடிச்சிக்கலாம். ஈரலோட புரோட்டா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன்.
புரோட்டாவுக்கு வாத்து கிரேவி வந்து சூப்பராக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. அடடா, அருமையாக இருக்குது. கறியெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இதா எலும்பு. வாத்து கிரேவி பரோட்டா அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். கிரேவினா ரொம்ப தண்ணியாலாம் இருக்காதுங்க, அப்படியே வறுவலாக வறுவலாக தான் இருக்குது. அப்படியே பரோட்டா எடுத்து தொட்டு தொட்டு சாப்பிடலாம். கறியில் பிசைஞ்சு சாப்பிடலாம். கடைசி அப்படியே பரோட்டாவோட பிசைஞ்சு சாப்பிட போகிறேங்க. கொஞ்சம் காடை கிரேவி ஊற்றிக்கலாம், ஏன்னா நல்லா வறுவலை வாத்தெல்லாம் வறுவலாக்குனால மிஸ் பண்ண முடியல சரியாக. ஆட்டையாம்பட்டி வாத்து கிரேவிக்கு பரோட்டா வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நண்பர்களே, மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா T N Village Food அந்த சேனல் வருதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வீடியோ பாருங்கள். இன்னும் புதுசு புதுசாக வீடியோலாம் எடுத்து நான் போடுறேன். இப்போ வந்து ஆட்டையாம்பட்டியில் வாத்துக்கறி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Good bye.